Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். முப்பது ஆண்டுகால வ போராட்டத்துக்கும் கோரிக்கைக்கும் ஒரு வழியாக தீர்வு கிடைச்சிருச்சு என்று நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லக்கூடிய அளவில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு மசோதா மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மகிழ்ச்சி அடையலாம். அட மகிழ்ச்சி அடையலாம், மகிழ்ச்சி அடையாமலும் இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த மசோதா இருக்குது. ஏன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பெண்களுக்கு இந்த மசோதா வந்து நடைமுறைக்கு வரப்போகிறதில்ல. இந்த மசோதா நிறைய எப்போ வந்து வ நடைமுறைக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க காலக்கெடு வச்சுருக்காங்கனாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு தான் இந்த மசோதா வந்து நடைமுறைக்கு வரும். அப்போது நமக்கு இந்த மசோதா வந்து பயனற்றதாகத்தான் இருக்கும். வடிவேல் காமெடியில் கூட சொல்லுவாங்க, வரும் ஆனால் வராது. அப்படிதான் இந்த மசோதாவோட நிலை அந்த அளவில் தான் இருக்குது. இந்த மசோதா நிறைவேற்றுவதற்கான காரணம் என்ன, யாருன்னு பார்ப்போம். எதனால் இந்த அவசர அவசரமாக இந்த சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி மசோதா நிறைவேற்றினாங்கன்னு பார்த்தாக்க, என்னுடைய பார்வையில் என்னுடைய கருத்துப்படி சமீபத்தில் சனாதனம்ன்ற ஒரு சர்ச்சை எழுந்தது. இந்த சர்ச்சையை இங்கே தென்னிந்தியாவிலிருந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பெண்ணடிமையை வலியுறுத்துது, ஏற்றத்தாழ்வுகளை வலியுறுத்துது, அதனால இந்த சனாதனத்தை வந்து ஒழிக்கணும், இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சமதர்மத்தை உருவாக்கணும்ட்டு பேசினார். அது வந்து அகில இந்திய அளவில் பெரும் சர்ச்சையாக பேசு பொருளாக ஆனது. மோடி அவர்கள் வந்துட்டு நாங்கள் சனாதனவாதிகள், சனாதனத்தை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு பேசினாரு. இது இந்த பிரச்சனை தான் வந்துட்டு அவங்கள காப்பாற்றணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் வந்துட்டு நான் ஒதுக்கி எங்களாலையும் கொடுக்க முடியும், நாங்களும் சமதர்மத்தை வலியுறுத்துகிறோம் என்று அந்த சொல்லும் விதமாக மோடியும் செயல்பட வச்சிருக்கிறாரு உதயநிதி என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து ஒரு முப்பது ஆண்டு கால கோரிக்கை. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயும் வந்து மன்மோகன் ஆட்சி காலத்தில் நிறைவேற்ற முயற்சி பண்ணாங்க, மசோதா கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. மாநிலங்களவையில் பாஸ் ஆனது, லோக்சபாவில் அது நடைமுறைக்கு பாஸ் ஆகலை. அதனால் அந்த பில் வந்து பெண்டிங்லேயே இருந்தது. நரசிம்மராவ் ஆட்சி காலத்துலேயும் முயற்சி பண்ணாங்க, அப்பையும் பண்ண முடியல. இந்த மசோதாவை நிறைவேற்றும் போதெல்லாம் ஆதரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே ஒரு சிலர் வந்து எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத.
ஆதரிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே எதிர்த்துட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்தவங்கள ஒருத்தர் வந்துட்டு பிஜேபி ஆதரிக்கணும், இப்போ உத்தரப்பிரதேச முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் தான் வந்து பேட்டியை கொடுத்தாரு. பெண்கள்லாம் பார்லிமெண்ட்டுக்கு வந்து சரிசமமாக அவங்களாம் வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாக்க இந்த நாட்டோட நிலைமை என்னாகும், அது எப்படி அவங்களுக்குலாம் இடஒதுக்கீடு கொடுக்கலான்ட்டு யோகி ஆதித்யநாத்ல கேள்வி கேட்டிருந்தாரு, பேட்டியை கொடுத்துருந்தாரு. இப்போது நம்ம ஏன் இந்த இடஒதுக்கீட்டை இப்படி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருபத்தி ஒம்போதில் தான் நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்கனாக்க, இப்போ அவங்க வந்துட்டு தேர்தலை சந்திச்சாகணும் சந்திச்சாகணும் மக்களை சந்திச்சாகணும், மக்களுக்கு வந்துட்டு அவங்க வாக்குறுதியை கொடுத்தாகணும். அந்த ஒரு நெருக்கடி இருக்குது மோடிக்கு. அதனால் மக்கள் மக்கள்கிட்ட போனால் நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் கொண்டுட்டு வந்துட்டோம், எங்களுக்கு வாக்கு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்று சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு இது ஒரு முயற்சி. இன்னொரு முயற்சி என்னன்னாக்க, நாங்கள் நாங்களும் சமதர்மவாதி தான், நாங்களும் வந்துட்டு பெண்களை சமமாக மதிக்கக்கூடியவங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்க்கக்கூடியவங்க என்று சொல்லிக்கிட்டு அதை சொல்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு சட்டம். இன்னொரு பக்கம் அவங்களுடைய சனாதானத்தையும் அவங்க காப்பாற்றணும். அவங்க சனாதானத்தையும் காப்பாற்றணும் என்பதற்காகத்தான், அதாவது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வலிக்கிற மாதிரி நடி என்பது போல இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டுட்டு வந்துட்டு அதுலேயே கூடயும் ஒரு ஒரு இது வைக்கிறாங்க, ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு கம்மா போடுறாங்க. என்னன்னாக்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தின பிறகு தான் இந்த சட்ட சட்ட மசோதா வந்து அமலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு இது வைக்கிறாங்க, முற்று ஒரு கம்மா வைக்கிறாங்க. அப்போது பெண்களுக்கு இடஒதுக்கீடு சட்டம் வரும்போது மட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவைப்படுது. இடபிள்யூஎஸ் உயர் சாதியினருக்கு இடஒதுக்கீடு, பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வரும்போதெல்லாம் ஏன் இவங்க வந்து இந்த மா சாதி வரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் அப்போல்லாம் இவங்க வந்து அதை பற்றிலாம் பேசாதவே நினச்ச உடனே எப்படி இவங்களுக்கு வந்துட்டு இடபிள்யூஎஸ் மட்டும் செயல்படுத்த முடிஞ்சது? அப்போது இவங்க வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பெண்களுக்குரிய உரிமை கொடுப்போம்னு சொல்லிக்கிட்டு இவங்க சனாதானத்தை காப்பாற்றுற முயற்சியில் அவங்க வந்துட்டு சரியாக இருக்காங்க. இதை மக்களை ஏமாத்துற வேலை தான். சனாதனத்தை காப்பாற்றுற முயற்சியில் இன்னொரு முயற்சியும் ரொம்ப சரியாக செஞ்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போது புதிய புது பாராளுமன்றத்தில் வந்துட்டு முந்தா நேற்று பதினெட்டாம் தேதி போயிட்டாங்க. அலுவல் நடைமுறையெல்லாம் அங்கே தொடங்கிடுச்சு. இந்த சிறப்பு அமர்வு கூட புதிய பாராளுமன்றத்தில் தான் அந்த மசோதா, முதல் சட்ட மசோதா அங்கே தான் நிறைவேறினது. இந்த முதல் சட்ட மசோதா நிறைவேறும்போது ஒரு நடிகை கங்கனா என்ற ஒரு நடிகை வந்து அந்த பாராளுமன்றத்தில் இருக்காங்க. ராகுல் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, எங்கள் கண்ணுக்கு திரௌ திரௌபதி முர்மு இல்லை, நாங்கள் நடிகை இருக்காங்க ஆனால் திரௌபதி முர்மு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திரௌபதி முர்மு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க யாருன்னா அவங்க ஒரு விதவை பெண், விதவை பெண். அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு பழங்குடி பழங்குடியின பெண். இனா இன ரீதியாகவும் பார்த்தாலும் அவங்க வந்து அவங்க கோட்பாடுபடி அவங்க வந்து தாழ்ந்த சாதி, ஒடுக்கப்பட்ட சாதி. பெண் என்ற வகையிலே அவங்க வந்துட்டு தாழ்ந்தவங்களா போயிட்டாங்க. அப்போது இவங்க சனாதனத்தை காப்பாத்துறதுல அந்த கலாச்சாரம் இதுதான், இதைத்தான் அவங்க கலாச்சாரம் பண்பாடு, எங்கள் சனாதன பண்பாடுன்னு இதை தான் மோடி அவர்கள் சொல்றாரு. அதை காப்பாத்துறதுல அவங்க குறியா இருக்காங்க. இந்த இந்த முதல் அமர்வு கூட குடியரசுத் தலைவர் வரல. அவங்க நாட்டோட குடிமகளாக இருந்தாலும் நாட்டோட குடிமகள் என்பது நமக்கு மட்டும்தான். ஆனால் அவங்க குடிமகளாக ஆக்கிட்டு அவங்கள வந்து டம்மியாக உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காம அந்த சனாதன கோட்பாட்டின்படி, அந்த சனாதன கோட்பாடு யாரையும் மதிக்கக்கூடாது, கீழ் அந்த படிநிலை கீழ் மேல் அடுக்கு என்ற அந்த படிநிலைப்படி அவங்கள வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருக்காங்க. மோடி சரியாக சனாதனத்தை காப்பாற்றிட்டு வர்றாரு. பெண் இட பெண்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டுலேயும் அதே தான் பண்ணியிருக்கிறாரு. கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை அவரே வந்து பறிச்சுக்கிட்டாரு. பீஸு ப பள்ளி இல்லாத இடஒதுக்கீடாக அதை வந்து கொண்டு வந்துட்டாரு. இப்போது இவங்க எப்படிதான் மக்கள் வந்து ஒன்றும் ஏமாந்த முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இவங்க வந்து ஓட்டு கேட்க வந்தாக்க நாங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், நாங்களும் சமத்துவமானவங்க, பெண்களை மதிக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சாரம் பண்ணாக்க நாங்கள் ஏமா நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் மிகவும் விழிப்புடன் தான் இருக்காங்க. இவங்க சித்த விழாட்டு இந்த இணையத்தில் கூட ஒரு மோடி வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடையில் வந்துட்டு அந்த மாயாஜாலம் காட்டுற மாதிரி ஒரு இணையத்தில் வந்து ஒரு வீடியோ வந்துட்டு இருந்தது. ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, ஆனால் அவர் கைக்கு இருக்கும் போகாது. அப்படிதான் வந்துட்டு அந்த மாயாஜல வித்தையை மோடி காட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இப்போ பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய நாங்கள் முப்பது வருஷமா போராடிக்கிட்டு கோரிக்கை வச்சிட்டு இருக்கோம். இந்த ஆணாதிக்க சமூகம் எங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருக்கு. அதை தான் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் கூட பே பேசியிருக்காங்க. எங்களை வந்து சக்தின்ட்டு க கடவுளாக எங்களை வழிபட வேண்டாம், தந்த தாயாகவும் சகோதரியாகவும் கூட எங்களை வந்து யாரும் மதிப்பிட வேண்டாம், எங்களையும் ஒரு பொரு ஒரு பொருளாகவும் எங்களை வந்துட்டு மதிப்பிடாதீங்க, ஒரு சொத்தாக எங்களை பார்க்காதீங்க, எங்களையும் சக மனிதர்களாக பாருங்க, எங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் வேணும். நான் இது எங்களுடைய நாடு, எங்களுக்கும் ஆண்களுக்கு இருக்கிற இருப்பதை போல அனைத்து உரிமைகளும் எங்களுக்கும் இருக்கு என்று அக்கா பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கூட நேற்று இந்த மசோதா மீது பேசியிருக்காங்க பாராளுமன்றத்தில். அந்த அளவுக்கு நான் நாங்களும் வந்துட்டு எங்களையும் பெண்களாக பாருங்க. ச ச இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய ஆண்களில் மக்கள் தொகையில் சரிபாதி பெண்களாக இருக்கிறோம். எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இந்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நடைமுறைக்கு வந்தாதான் அது வந்துட்டு மோடி அரசாங்கம் பெண் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததாக அர்த்தம். அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் உடனுக்குடனே உங்களால் சட்டம் கொண்டுகிட்டு வர முடியுது, பயன் அடையக்கூடிய வகையில் பயன் கொண்டுகிட்டு வர முடியுதுன்னா பெண்களுக்கு மட்டும் ஏன் இந்த ஏமாத்து வேலை? இந்த சனாதனத்தை காப்பாத்துறதுக்காக பெண்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பலி கொடுத்துக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கீங்க. இந்த பெண்கள் உங்கள் கட்சியில் இருக்கிற பெண்களும் அவங்களும் பெண்கள் தான், அவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். பெண்கள் வந்து உங்கள் உங்களுடைய தாயும் ஒரு பெண் தான். பெண்களை முதல்ல சமமாக மதிக்க பாருங்க. இந்த பூலோகத்தில் சரிசம இருக்கிற மக்கள் தொகையில் சரிசம பெண்கள், இந்த சமூக கட்டமைப்பை உருவாக்குறது பெண்கள். அந்த பெண்களை சரிசமமாக மதிக்கணும். இந்த இடஒதுக்கீடு வந்துட்டு பல்லில்லாத இடஒதுக்கீடாக இருக்கிறத இந்த ப இடஒதுக்கீட்டுக்கு உயிர் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது வர மாதிரி பார்த்துக்கணும் என்று கேட்டுக்கொண்டு என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ குறித்தன கருத்து உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.